நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விசிக தலைவர் திருமாவளவனிடம் விருப்பம் தெரிவித்திருப்பதாக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் எமது செய்தியாளர் ஷெர்லி நடத்திய கலந்துரையாடலை தற்போது மகாயுத்தம் பகுதியில் காணலாம்.
தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் கட்சிகளை ஒன்றான ஒரு அரசியல் கட்சிகளை ஒரு உயர்ந்த பொறுப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணமாக பார்க்குறேன். கடந்த ஒரு வருடங்களாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்களோட வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக 2021 எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து கட்சியுடைய சீரமைப்பிலையும் கட்சியுடைய அடித்தளத்தை உருவாக்குறதுக்காக வந்து தலைவர் thirumavalavan அவர்களுடைய வேண்டுகோளை கூட ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். தலைவர் அவர்கள் வந்து கட்சியை வந்து வட மாவட்டம் மட்டும் இல்லை, 234 தொகுதியிலையும் 67,000 பூத் ஃபுல்லாக கட்சியை கட்டமைப்பிக்கிறதுக்கான ஒரு பணியை வந்து அதுக்கான பணியை வந்து பண்ணுறதுக்கான அழைப்பை வந்து விடுத்தார். ஸோ அந்த ஒர்க்குக்கு வந்து கட்சியுடைய துணை பொதுச்செயலாளருங்கிற போஸ்ட் வந்து தமிழகம் முழுவதும் வந்து நான் பயணிக்கிறதுக்காக வந்து என்னை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க நேற்று கட்சியோட உயர்நிலை தொழில் கூட்டத்தில். ஸோ அதுலேருந்து என்னுடைய பயணத்தை நான் ஆரம்பிக்கிறேன்.
அரசியல் கட்சிக்குள்ளே வரணும், அதுவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை உங்களை இணைச்சிக்கணும் அப்படின்னு எது உங்களை தூண்டுச்சு?
எங்கெல்லாம் வந்து அட்ராசிட்டிஸ் இருக்கோ, எங்கெல்லாம் வந்து சமத்துவம் இல்லையோ, ஸோ அங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணும், ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணும், ரொம்ப அடிப்படையிலேருந்து ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக வந்து விசிகேல ஜாயின் பண்ணேன். ஒரு ஒரு புதிய அனுபவமாக இருக்குது. ஒரு பெரிய பணியாக வந்து பயணம் தொடங்க போகிறேன்.
இனி உங்களோட பயணம் எதை நோக்கி இருக்கும்?
234 தொகுதி மட்டுமல்ல, 67,000 பூத்துக்கும் என்னுடைய பயணத்தை வந்து தொடங்கி அதுக்கான கட்சியோட தகவல் அமைப்பை வந்து ஃபஸ்ட்டு உருவாக்கணும். அதுக்கப்புறம் தலித் மக்களுக்கு மட்டுமல்ல, பொதுவான பிரிவினுக்கு எங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு சோசியல் இஷ்யூஸ் இருக்கோ, அதாவது சமூக கட்டமைப்பில் அது ஜாதி பாகுபாடாக இருக்கலாம், மத பாகுபாடாக இருக்கலாம், ஆண் பெண் சமத்துவமின்மையாக இருக்கலாம், ப்ளஸ் வறுமை. நான் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப வறுமையில் இருந்திருக்கேன். ஸோ அந்த வறுமையை ஒழிக்கணும்னா நமக்குள்ளே இருக்க பாகுபாடை மட்டும் ஒழிச்சா மட்டும்தான் அதுக்கான ஒரு அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி நம்ம போக முடியும்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்க தருணத்தில் உங்களுக்கு இந்த பொறுப்பு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு நெருக்கடியான தருணத்தில் வழங்கப்பட்ட பொறுப்பாக பார்க்குறீங்களா?
அப்படி இல்லை, நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்ததே கிட்டத்தட்ட 2016லேருந்து இவங்களோட தோழர்களோட நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் எனக்கான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம், ஒரு பயிற்சியாக தான் வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட் 3 தேர்தல் எலெக்ஷனில் ஒர்க் பண்ணிவிட்டு களத்துக்கு வரணுங்கிறது வந்து 21 முடிஞ்ச உடனே வரணும்னு நினச்சோம். ஸோ வந்த உடனே விசிகேயில் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் இது புதுசாக தெரியலாம், ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷங்களாக வந்து விசிகோட நான் ஆல்ரெடி பயணம் பண்ணிகிட்ருக்கேன். நான்
விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பாக வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் 3 தனி தொகுதியிலும் ஒரு பொது தொகுதியிலும் போட்டியிட விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த பொது தொகுதியில் வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா அவர் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சில தகவல்கள் பரவுது. இது உண்மையா?
கட்சியோடைய அடிப்படை வந்து பொதுவான ஒரு கட்சியாக வந்து மாற்றி எலக்டோரல் சிஸ்டத்தில் வந்து இந்த கட்சி வந்து நிறைய வெற்றிகள் பெறணுங்கிறது தான் வந்து தலைவரோட குறிக்கோள். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் பொது தொகுதியும் கேட்டிருக்காங்க. அதோடைய உறுப்பினர் யார் என்னங்கிறத வந்து அன்னைக்கு தலைவர் முடிவு பண்ணுறது, தலைவரும் கட்சியும் முடிவு பண்ணுறதுல தான் இருக்குது. ஆக்சுவலாக
ஆதவ் அர்ஜுனாவுக்கு வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக போட்டியிடுறதுக்கான ஒரு விருப்பம் இருக்கா?
காலேஜ் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த காலத்திலேருந்து எலக்டோரல் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு இதில் தான் எலெக்ஷனில் ஒர்க் பண்ணோம். வேட்பாளருங்கிறது வந்து மக்களை தேடி மக்களுடைய வாழ்க்கை முறையை அறிந்து கொண்டு அதில் வந்து ஒரு வெற்றி பெற்று அதை பார்க்கணுங்கிறதுல வந்து கண்டிப்பாக எனக்கும் வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. என்னோடய இன்ட்ரெஸ்ட்டை வந்து தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன். தலைவர் வந்து ஒரு நேரத்தில் வந்து முடிவு பண்ணுவார்.
எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கும் விளக்கமாக பதிலளிச்சிருந்தீங்க. உங்களுடைய பதில்களுக்கு நன்றி.